அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து அழகர் கோவில் தாங்க. அழகர் கோவிலில் ஏ டு இசட் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து அழகர் கோவில் போகணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கு சில காரணங்களால் அது வந்து நிறைவேறாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் மக்களே. நான் வந்து ஒரு ரீசன்காண்டி போயிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து அழகர் கோவில் பக்கத்தில் உள்ள லதா மாதவன் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து போட்டிருந்தாங்க மக்களே. என்ன எக்ஸாம் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் மக்களே. அண்டு இது வந்து நுழைவாயில் மக்களே, சரிங்களா? அழகர் கோவில் மலைக்கு கீழே இது வந்து நுழைவாயில். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அழகர் கோவில்னாலே ஒரு ஃபேமஸ்ஸு டூரிஸ்ட் பிளேஸு. அது வந்து ஒரு மலையில் இருக்கனால நிறைய மக்கள் வந்து விரும்பி வருவாங்க. அண்டு வந்து நாங்கள் போன டைம் வந்து மலைக்கு போகிற பக்தர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு வேறு மதியம் வந்து எக்ஸாமு ஒரு மூணு மணி மூணு மணிக்கு எக்ஸாமு, மூணு டு ஆறு வந்து எக்ஸாமு. ஸோ அதுக்குள்ளே சீக்கிரம் சீக்கிரமாக போகணுன்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து போயிருந்தோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் கா கீழே வந்து என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா மலை மாதிரி இருக்கும், மலை இருக்கும். மலைக்கு பக்கத்தில் வந்து கீழே கோவில் இருக்கும். கீழே வந்து பதினெட்டாம் படி கருப்ப சுவாமி வந்து இருப்பார். ஸோ அவரை வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயாச்சு மக்களே. அதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்கும். என்னென்ன விஷயம்னா, ஒன்று இங்கே ப வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா மாலை கடை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ தேவைன்னா நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஒன்று வந்து பொது தரிசனம், இன்னொன்று வந்து விரைவு தரிசனம். அது வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பொது தரிசனத்திலே போயாச்சுங்க, இலவச தரிசனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாச்சு. சரி நம்ம சாமியை தானே பார்க்க போகிறோம், நின்றே போவோம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, விரைவு தரிசனத்தில் போவாங்க. சில பேர் வந்து இலவச தரிசனம் போவாங்க. நாங்கள் போனது இலவச தரிசனம் மக்களே. ஸோ வந்து பூட்டிய கதவு தான் சாமின்றனால நம்ம வந்து வெயிட் பண்ணியே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நேரம் நின்று அப்படியே லைனில் போய் சாமியை கும்பிட்டாச்சு மக்களே. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செமையாக இருக்கும் மக்களே. அந்த வியூ பாயிண்டெல்லாம் செமையாக இருக்கும். சரியான குளிர். அதுவும் வந்து இந்த குளிர் டைமில் போனனால ரொம்ப குளிர். அந்த மேலே வந்து குரங்கு பார்த்தீங்களா, அழகர் கோவில்னாலே ஃபேமஸே குரங்கு தான் மக்களே. குரங்கு எல்லாமே சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதோட நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நிறைய மக்களை மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக சாமிலாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் நேத்தி, அதாவது நேத்தி கடனை வந்து நிறைவேற்றுறதுக்காண்டி பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நமக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா வேண்டுதல் நிறைவேறணும்னா இந்த பொங்கல் இந்த மாதிரிலாம் வைக்கலாம் மக்களே. அது வந்து ஒரு ஐதீகமாக வந்து இது வரைக்கும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெப்பக்குளம் மக்களே. தெப்பக்குளத்தில் வந்து தண்ணி நிறையா கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து சரி நிறைய பேர் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா அழகர் கோவில் அந்த கோபுரம் தெரிகிற மாட்டேங்க ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. அந்த பிளேஸ் எங்கே தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்டும் தேடிக்கிட்டே இருக்கோம். ஒரு வழியாக தேடியாச்சு மக்களே. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஏ வாடி எனக்கு வந்து ஒரு அழகர் கோவிலில் வந்து ஒரு ஃப்ரேம் மட்டும் வாங்குவோண்டி சாமி படம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாடி அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம்னா நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க மக்களே. சரின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கலை அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயாச்சு மக்களே. அதுக்கப்புறம் சரி ஷூட்டிங் ஸ்பாட் அந்த இது ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டிருந்து பார்த்தோம் அப்படின்னா கோபுரம் வந்து நீட்டாக அழகாக தெரியும் மக்களே. அந்த தெப்பக்குளம் இருக்கனால செமையாக தெரிஞ்சிச்சு. நின்று ஃபோட்டோ எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த ஃபோட்டோ ஷூட் வியூ பாயிண்ட் வந்து கண்டுபிடிச்சாச்சு மக்களே. ஏ கண்டுபிடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி வந்தாச்சு மக்களே. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சாமி வச்சுருக்காங்க மக்களே, சிலை மாட்டிக்க. அங்கே நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஆனால் அங்கே நின்று நாங்கள் எடுக்கலை. ஒரு பதட்டம், ஐயோ நம்ம எக்ஸாமுக்கு லேட்டாக போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தில் வந்து நாங்கள் எடுக்கலை மக்களே. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போகலாம் போல். நாங்கள் வந்து ஒழுங்காகவே பார்க்கல. இப்போ தான் நானே இந்த வீடியோவில் தான் பார்க்குறேன். இதுக்குள்ளேயும் போய் ஃபோட்டோ எடுக்கலாம் போல். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் அந்த இடம் பார்த்தோம்ல, அந்த குரங்கு உட்காந்துருக்கல, அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே நின்று சாமிலாம் கும்பிட்டாச்சு மக்களே. கொஞ்சம் நேரம் மனசுக்கு அமைதியாக அந்த பிளேஸில் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி எக்ஸாமுக்கு வந்து டைம் ஆயிருண்டி வாடி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மட்டும் கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நடையை கட்டியாச்சு மக்களே. நடையை கட்டினோம்னா கட்டுறோம் கட்டுறோம் கட்டிகிட்டே இருக்கோம். ஒரு வழியாக தெப்ப குளத்தை சுற்றி அப்படியே நடந்து வந்தாச்சு மக்களே. அங்கே ஆரம்பிச்சது இங்கே தான் எண்டுன்ற மாதிரி எல்லாத்தையும் சுற்றி வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொது கழிப்பறை இதெல்லாம் இருக்கும். தெப்பக்குளம் சைடு நிறைய பேர் வந்து அதெல்லாம் எங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ வந்து தெப்பக்குளம் சைடு போனீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோஷூட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தாங்க இருக்குது மக்களே. ஸோ மறக்காமல் நீங்கள் அங்கேயும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஷூட்லாம் முடிஞ்சு. ஷூட் மீன்ஸ் வந்து நம்ம ஃபோனில் எடுத்து நம்மளே வச்சுக்கிறதா மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் குரங்குலாம் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. நான் வேற என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஏன் பார்த்து வச்சுக்கடி, பொரிய வேற நீ கையில் வச்சுக்கிட்டு இருக்க, குரங்கு கவ்வ போகுது. என் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படிதான் பொரிய கடை கையில் கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது குரங்கு என்னை அப்படியே கீழே சாய்ச்சி விட்டுருச்சு மக்களே. சாய்ச்சி விட்டு பொரிய தூக்கிட்டு போயிடுச்சு. அப்பயும் எனக்கு வந்து கீழே மண்டையில் விழுந்து அடிபட்டுருச்சு சின்ன பிள்ளையில. அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குரங்கெல்லாம் பார்த்து நம் நம்மளும் பேசிட்டு அதுக்கப்புறம் அதோட என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தோம் மக்களே. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இங்கே வந்து மாடுலாம் கட்டி கிடக்கும். நிறைய பேர் வந்து நேர்ந்து விட்டுருப்பாங்கல்ல, எனக்கு வந்து இது நிறைவேறுச்சுன்னா உனக்கு மாடு விடுறேன் கோவிலில், அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பேர் மாடு விட்டுருப்பாங்க போல். அப்படி தான் நான் நினைக்கிறேன். மாடு இங்கே கட்டி கிடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்குள்ளேயே ஒரு வண்டிலாம் போகும் மக்களே.
வண்டியிலையும் நீங்கள் போய்க்கலாம், அதுக்கு அமௌண்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பிரசாத கடை, நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆனோடனே பிரசாத விற்பனை நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி உள்ளேயும் வாங்கிக்கலாம். உள்ளேயும் கோவில் இருக்குது மக்களே. பட் நாங்கள் அந்த கோவிலுக்கு போகலை. ஏன் போகலை அப்படின்னா டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. அதுக்கப்புறம் இதுதான் ஆட்டோ பஸ்ஸு எல்லாமே நிற்கும். மாட்டுத்தாவணி, மேலூருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒத்தக்கடை எல்லாத்துக்குமே வந்து பஸ்ஸு ஆட்டோ எல்லாமே நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து சரி மாங்காய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் நான் மாங்காய் வாங்கலை, அன்னாச்சி பழம் வந்து வாங்கியிருந்தோம் மக்களே. அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் கார்னு இதெல்லாம் வந்து நல்லா சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் இதை மட்டும் வாங்கிட்டு சரிடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடைய கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நடைய கட்டியாச்சு மக்களே. அதுக்கப்புறம் சரி அங்கே என்ட்ரன்ஸ்க்கு போகணும்ல, அதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தா நாங்கள் வந்து காலேஜுக்கு போகணுமா, என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்க சரி நடந்தே போயிடலாம் என்ட்ரன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க சாப்பிடணும்னு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை எண்ணெய் இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நானும் இன்றைக்கி தாங்க பார்க்குறேன், இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அந்த மூலிகை எண்ணெயெல்லாம். ஆனால் நிறைய பேர் வந்து மூலிகை எண்ணெயெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நானும் வாங்கலான்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். எவ்வளோன்றது தெரியலை. பட்டு நிறைய பேர் விற்றுக்கிட்டு இருந்தாங்க, வாங்கினாங்க. இது வாங்கினா நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இது இதை தேய்ச்சோம்னா கால் வலியெல்லாம் போகுமா, போகலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற யோசனை இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நூற்றி ஐம்பது ரூபா சொன்னனால அவங்களும் வாங்கலை மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தாங்க மலையை வந்து சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ வண்டி இருக்குது பார்த்தீங்களா. தினமும் இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க மக்கள். அவ்வளோ ஒரு சக்தியுள்ள சாமின்னு கூட சொல்லலாம். நீங்கள் வேண்டுனது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் மக்களே. ஸோ வந்து அழகர் கோவிலில் வந்து ஏ டு இசட் நான் பார்த்த வரைக்கும் இதுதான் மக்களே. அண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளேயும் கோவில் இருக்குது, மலையிலையும் கோவில் இருக்குது. நான் இன்னொரு நாள் போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு என்ட்ரன்ஸ்க்கு வந்து வெளியிலே நான் நடந்தே போயாச்சு மக்களே. போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜும் கிளம்பியாச்சு. இந்த விலாக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் காட்டை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.